ஜூன் 4, 2025. இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் 21:22. நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கின்றார். Today's Bible verse Genesis 21:22. God is with you in all that you do. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளில் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி பாதுகாக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இன்றைய நாளிலும் கூட எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் அப்பா நீர் பாதுகாத்து அப்பா அந்த காரியங்களில் எங்களை வெற்றி சிறக செய்ய போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஆவியானவரே, அதற்கேற்றபடி போல நாங்கள் ஆவியானவரே நியாயமாய் நடக்கும்படியாய், நீதிமானாய் இருக்கும்படியாய், உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படி, அந்த வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனத்தின்படி நடக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. அன்பு சகோதரியை, சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு கூட ஆண்டவர்கிட்ட உங்க ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு நாம் செய்கின்ற ஒவ்வொரு வேலையும் ஆண்டவர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. உங்களுக்குள்ள பாவம் இருந்தா, இல்லை கீழ்ப்படியாமல் இருந்தா அதை இன்றைக்கு எடுத்து போடுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்க எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். ஆவியானவரை எப்பொழுது கூட இறங்க ராஜா, இறங்க ராஜா. இந்த சத்ரு எங்களுக்குள்ள அநேக பாவ காரியங்களை நிரப்பி கொண்டு இருக்கான் ராஜா. அந்த பாவங்கள் எல்லாம் இன்றைக்கு எடுத்து போடுவீராக. இந்த பாவத்தினால நாங்கள் செய்கின்ற அநேக காரியங்கள் எங்களுக்கு அப்ப நடக்கிறதே இல்லை என் தகப்பனை. எந்த காரியம் செய்தாலும் அதுல ஒரு வெற்றியே இல்லை என் தகப்பனை. இன்றைக்கு கூட அப்ப அந்த வெற்றி எங்களுக்கு அந்த வெற்றி வராதபடிக்கு தடைகளை செய்து கொண்டிருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. ஆவியானவர் எப்பொழுது இறங்கோ ராஜா, நீர் எங்களோடு இருந்தீரானா எங்களுடைய எல்லா காரியங்களையும் வாய்க்கும் கர்த்தாவே. எப்பொழுது கூட இறங்கோ இறங்கோ ராஜா, எங்களோடு இருப்பீராக. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் எங்களோடு இருப்பதாக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனை. ஒவ்வொரு குடும்பங்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. குடும்பங்களில ஆவியானவரே அநேக அப்பா அந்த குடும்பங்களுக்குள்ளே சண்டைகள், பிரச்சனைகள், எந்த காரியம் செய்தாலும் யாரோ ஒருத்தர் தடை செய்கிறாங்க. ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்குவீராக. குடும்பங்களில சமாதானத்தை உண்டு பண்ணுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆவியானவரே எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. இன்னும் வாலிப பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஆவியானவரே அநேக வேலை செய்கிற பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற அப்பா. ஆவியானவரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. பெற்றோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற அவர்களுக்கும் ஆவியானவரே செய்கின்ற வேலைகளை ஆசீர்வதிங்க. அந்த வேலையில அநேக தடைகள் இருந்தாலும் அப்ப இந்த சத்ரு அநேக தடைகளை கொண்டு வந்தாலும் நீர் இன்றைக்கு எல்லா தடைகளையும் நீக்கி அப்ப அவர்களோடு இருந்து உம்முடைய பிரசன்னம் அவர்களோடு இருந்து எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்ய போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே நன்றி, நன்றி, நன்றி அப்பா.
வியாபாரத்தில் அநேக தடைகள், அநேக தடைகள்னு சொல்லிட்டு கூட அநேக வியாபாரிகள் கவலையாய் கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு இருந்துச்சுன்னா எல்லா காரியங்களும் ஆண்டவர் நிச்சயமாய் வாய்க்க செய்வார். துதிங்க, செபிங்க, விசுவாசத்தோடு துதிங்க. மனுஷர்களை நம்பி அவர்களோடு போவாதீங்க. ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை எல்லா வியாபாரத்தையும் வாய்க்க செய்வார் இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது துதிங்க, துதிங்க. இன்னும் பிஸ்னஸ் செய்கிற ஒவ்வொருவரையும் கூட கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. எல்லா பிஸ்னஸ் காரியங்களையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. அவர்கள் பிஸ்னஸ் செய்யாதபடிக்கு அநேக சத்துருக்கள் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பலாம். ஆனாலும் என் தேவன் உம்முடைய பிரசன்னம் எங்களோட இருந்ததுன்னு ஆவியானவரே எல்லா சத்துருவும் ஏழு வழியாய் ஓடி போவான். என் தகப்பனை எப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. அந்த பிஸ்னஸை ஆசீர்வதிங்க. அவர்கள் பிஸ்னஸ் பண்ணாதபடிக்கு அந்த சத்ரு என்னென்ன காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறான் எல்லா காரியங்களையும் இன்றைக்கு முறியடிப்பீராக இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறேன் தகப்பனே. அந்த சத்ரு இவர்களுக்கு முன்பதாக வெக்கப்பட்டு போவானாக இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா. இப்பொழுது இறங்குவீராக, இறங்குவீராக ஆவியானவரே. இன்றைக்கு கூட அப்பா யார் யாருக்கெல்லாம் தடையாய் இருந்ததோ, அப்பா யார் யாரெல்லாம் அவருடைய வேலைகளை தடை இருந்ததோ, அவர்களுடைய பிஸ்னஸ்ல தடை இருந்ததோ, அவர்களுடைய வியாபாரத்துல தடை இருந்ததோ, குடும்பங்களில் ஆசீர்வாதம் வராதபடிக்கு தடைகள் இருந்ததோ, எல்லா தடைகளும் இன்றைக்கு நீக்கி உம்முடைய பிரசன்னம் அவர்களோடு இருந்து எல்லா காரியங்களும் வாய்க்க செய்து கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பன். அன்பு சகோதரியை பெற்றுக்கொள்ளுங்க. அன்பு சகோதரனை இன்றைக்கு விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. எல்லா தடைகளும் நீக்கி ஆவியானவருடைய பிரசன்னம் உங்களோடு இருந்து எல்லா காரியங்களும் வாய்க்க செய்து கொண்டு இருக்கின்றார். அதுக்காக நன்றி சொல்லுங்க இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. இன்றைக்கு ஆவியானவரே எங்களுக்கு அப்பா உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களுடைய எல்லா காரியங்களும் வாய்க்க செய்து கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே, நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.